வணக்கம் தோழர்களே. இப்போது ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கில் நாம் பார்க்க போகிற வண்டி மகேந்திரா supro 2021 மாடலுங்க. 2 ஓனர் வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸு 6 மாதம் லைவில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு கண்டெய்னர் வேணும்னாலும் கண்டெய்னராகவும், தொட்டி வேணும்னாலும் தொட்டியாகவும் வாங்கிக்கலாங்க. 4 டயரும் முக்கா பட்டன் டயருங்க. ஃப்ரண்ட்டில் கட்டு வண்டிங்க. வெறும் 48,000 கிலோமீட்டர் மட்டும் ஓடின வண்டி இதுங்க. மகேந்திரா கம்பெனியில் கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த வண்டி வெறும் 25,000 இருந்தால் போதுங்க. தமிழ்நாடு முழுசும் எங்கேனாலும் லோன் வசதி செஞ்சுக்கலாம். இந்த வண்டி பற்றின விவரம் தெரியணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வண்டி மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது வண்டி வேணும்னாலும் கால் பண்ணுங்கள், விவரம் சொல்கிறோம். அது இந்த வண்டி சேலத்தில் பால் பண்ண பக்கத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும் இல்லாமல் தோஸ்து, pickup, supro, Jeeto, Omni car இது மாதிரியான வண்டியெல்லாம் இருக்குதுங்க. வேறு வண்டி வேணும்னாலும் கால் பண்ணுங்கள், விவரம் சொல்கிறோம். உங்களுக்கு தேவையான வண்டியை நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.